மா, அத்தை இங்கே அத்தை வீடு இங்கே தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் சரி பேசாமல் இருங்க. நீங்கள் ஆர்டர் போடுறீங்களா நான் பண்ணவா, அதை மட்டும் சொல்லுங்க.
என்ன நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? ஷோ.
மா, யாருமா அவங்க? உங்க அண்ணனோட ஒய்ஃபுமா. அண்ணன் அண்ணன் அண்ணன்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்ப. இப்போ என்ன அவங்கள பார்த்தா மட்டும் எரிஞ்சு எரிஞ்சு விழுற? அப்படி என்னம்மா பெருசா அவங்க தப்பு பண்ணிட்டாங்க சொல்லுங்க. அப்படி என்ன பெருசா தப்பு பண்ணிட்டாங்கன்னு கேக்குறேன். பாவமா தெரியலையா? மா, உண்மைதான். உங்களை அவங்க அந்த வீட்டுக்கு விட மாட்டேன்ட்டாங்க தான். உங்களை அவங்க வந்து பேச விடலை, மாமா கூட பேச விடலை, தாத்தா அப்பத்தா அம்மா அம்மாச்சியே விரட்டிட்டாங்க தான். அதுக்காக ரொம்ப தண்டனை கொடுக்காதீங்கம்மா, சரிங்களா? அவங்க இங்கே தான் சாப்பிடுவாங்க, நீங்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்க வருவாங்க போவாங்க. ஏமா அந்த பிள்ளைங்களை ஏமா அப்படி பண்ணுறீங்க? மா, முன்னெல்லாம் சொல்வீங்கல்ல, அந்த பிள்ளைகளை பார்க்க கூட முடியலடா தம்பி, பார்க்கணும் பேசணும்னு ஆசையா இருக்கு, ஆனா பார்க்க முடியல, ஆனா பேச முடியல அப்படிலாம் சொல்லுவீங்க. இப்ப எங்கம்மா போச்சு அந்த பாசம் எல்லாம்? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், எங்க போச்சு அந்த பாசம் எல்லாம்? உங்க கண்ணு முன்னாடி நிக்குதுங்க அந்த பசங்க. ஏன் பேசலாம்ல நீங்க?
அஜய், ஓவரா பேசாத, எல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ. அஜய் தம்பி, எங்களுக்கு வேண்டாம்ப்பா, நாங்கள் எங்கள் வீட்டுக்கே அங்கே போயிடுறோம். சாப்பாடெல்லாம் எங்களுக்கு ஆர்டர் பண்ணாதீங்கப்பா. பரவாயில்ல, நந்தினிக்கு பிடிக்கலங்கும் போது எதுக்கு நம்ம இங்கே இருந்துட்டு? வேண்டாம், எங்களால் அம்மா கூட சண்டை போட வேணாம் அஜய் தம்பி.
அத்தை நீங்க பேசாம இருங்க. யாருத்த அப்புறம் கேக்குறது? யார் கேக்குறது அம்மா கிட்ட? அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணாதானே அம்மாவுக்கு புரியும். அதனாலதான் நான் சொல்றேன்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் தம்பி. எதுக்கு எங்களால நீங்க சண்டை போட வேணாம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் காலையில வச்ச பருப்பு குழம்பு அப்படியே இருக்கு, நாங்கள் அதை சாப்பிடணும். ஆனால் அது வேஸ்ட்டாக போயிடும். சாதம் வேற வடிச்சிட்டேன், நாங்கள் அதனால அதை போய் சாப்பிட்டுக்கிறோம்ப்பா. நீங்கள் எங்களுக்காக எதுவும் ஆர்டர் போட வேணாம், நாங்கள் இங்கே சாப்பிடவும் இல்லை. சுபி சோபி வாங்கடி போகலாம்.
அத்தை அத்தை நான் சொல்றதை கேட்க போறீங்களா இல்லையா அத்தை? அத்தை ப்ளீஸ் அத்தை, போகாதீங்க.
இல்லை தம்பி, ரொம்ப நன்றிப்பா எங்கள் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறதுக்கு. நாங்கள் வரோம். சோபி வாடி.
அனு, கேக் கொடுத்தியா அத்தை சுபிக்கலாம்?
இல்ல, குடுக்கறதுனா நீ குடுத்துக்கோ, நானா தர முடியாது.
சின்ன வாண்டுலே இவ்வளோ கெட்ட எண்ணமா இருக்காத, சரியா?
எனக்கு இந்த கேக்கே வேணாம், அப்படியே தூக்கி அந்த பிள்ளைகிட்டே கொடுத்துரு. அந்த பிள்ளை தான் இதை தொட்டுனுச்சு.
தொட்டதுனால திங்க மாட்ட அப்படியா?
ஆமா அப்படிதான். ஐயோ, நாங்க முதல்ல கிளம்புறோம். எங்களுக்கு கேக்கும் வேணாம், ஒன்றும் வேணாம். அம்மா வாமா போலாம். சுபி வாடி.
நல்லா போகுது பாரு, கேக்க வீணாக்கிட்டு. சீ. அஜய் சொல்றத கேளு. அவெல்லாம் அங்க இருந்தா தாண்டா சரிப்பட்டு வருவா. கொஞ்சம் நெஞ்சம் ஆட்டமா ஆடுனா அப்பா அதெல்லாம் நீலாம் பார்த்துருந்தீன்னா உனக்கு தெரியும். நீலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ச்சே நான் அல்லாத நாளே கிடையாது. பெத்த அம்மா அப்பா வீட்டுக்கு போக முடியலையே அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன் அஜய். உனக்கு இதெல்லாம் தெரியாதுடா, நீ அமைதியா இரு.
அஜய் உண்மைதாயா, உண்மைதான். அதுக்காக வந்தவங்களை இப்படிலாம் பண்ணக்கூடாதியா? அவங்க ஒரு கஷ்டம்னு நம்மளை தேடி வந்திருக்காங்க. நாமளாவது நல்லா பார்த்துப்போம், நல்லா வச்சுப்போம். அவங்களுக்கு போறதுக்கு வேற இடமும் இல்லை. ஏன்னா என்னோட பையனை கட்டி அந்த பிள்ளை இப்ப நடு ரோட்டை நிக்குது. அதுக்கு ஆதரவு கொடுக்கறது நம்ம தானே. நம்ம வீட்டு பிள்ளைய கட்டி தானே இப்படி அந்த பிள்ளைக்கு நிலமை. அப்போ யார் பார்த்துக்கணும் அஜய்? நாம தானே பார்த்துக்கணும். உங்க அம்மா பண்றது சரியே இல்லடா. நந்தினி கிட்ட நான் பல திருப்ப சொல்லிட்டேன், ஆனா நந்தினி கேட்குற மாதிரியே இல்லை அஜய். தாத்தா சரிங்க தாத்தா, நான் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கேன், கொண்டு போய் நான் உங்க வீட்டிலே கொடுத்துறேன் தாத்தா. ஆ சரியா, நான் எது கொண்டு போய் கொடுத்தாலும் தான் உங்க அம்மா என்ன பிடிச்சி திட்டிகிட்டே இருக்கே, ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி என்னதான்டா உங்க அம்மா திட்டுது. அதனால நீயே கொண்டு போய் கொடு.
ஏய் எங்க கொண்டு போய் கொடுக்குறேங்கிற சாப்பாடை? நீலாம் ஒன்றும் போக தேவையில்ல. நம்ம முத்தண்ண இருக்குல்ல, அதுகிட்ட கொடுத்து விடு.
ஏன் நான் போகக்கூடாது? ஏன் நான் போய் அங்கே கொடுத்தா?
ஏய் நீ பாட்டுக்கு சாப்பாடு கேரியரை தூக்கிட்டு போவ. நம்ம வீட்டில் உள்ள வேலைக்காரவங்களாம் என்ன நினைப்பாங்க? அந்த வீட்டுக்கு பையன் போறானே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் சரி வராது அஜய், தேவையில்லாம பண்ணாத.
ஆ அம்மா, ஏமா நம்ம அத்தை தான் அவங்கன்னு யாருக்கிட்டையும் நீங்க சொல்லாம இருக்கீங்க? ஏன் சொன்னா என்ன?
அஜய் அதெல்லாம் கூடாது, சொல்லக்கூடாது. எல்லாம் ஒரு மாதிரி என்ன கெட்டவளா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி பண்றாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, அவங்கள போயிட்டு இப்படி குடிசை வீட்டில் இப்படி வச்சுட்டு இப்படி படுத்துறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க அஜய். அதெல்லாம் அவங்க பண்ணதெல்லாம் தெரியாதுல்ல யாருக்கும். அதனால எனக்கு தான் கெட்ட பேரு. அதனால தான் அம்மா சொல்கிறேன் அஜய்.
இங்க பாருங்கம்மா, நான் அங்கே போய் தான் சாப்பாடு கொடுத்துட்டு வருவேன், சரிங்களா? தப்பு பண்ணாங்க தான், உங்களை திட்டினாங்க தான், உங்களை டார்ச்சர் பண்ணாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நாம் அதையும் நாம் பண்ணக்கூடாதுமா. திருப்பி அவங்களுக்கு அவங்க கஷ்டப்படும் போது நாம் ஹெல்ப் பண்ணுறதுல தப்பில்லை. அஜய் சபாஷியா, இப்படிதான் பேசி உங்கள் அம்மா வாயை அடைக்கணும். நானும் எவ்வளவோ பேசி பார்த்தேன், உங்கள் அம்மா கேட்குற மாதிரியே இல்லையா. நீ பேசின பேச்சில் உங்கள் அம்மா வாயே திறக்காம நிற்கிறா. இல்லை தாத்தா, எனக்கு எது ரைட்டுன்னு படுதோ அதை நான் செய்கிறேன் தாத்தா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி தாத்தா, ஃபுட்டு பத்துதான்னு பார்த்துட்டு நான் போயிட்டு அரேஞ்ச் பண்ணி திருப்பி நான் எடுத்துட்டு வரேன் தாத்தா. ஆ சரி அஜய், நீ போ, கொண்டு போய் அவங்களுக்கு மறக்காம கொடுத்துறியா? சாப்பிட்டுறாங்களோ என்னமோ, சீக்கிரம் கொண்டு போய் கொடுத்துறியா? ஆ இதோ போறேன் தாத்தா.
ஏய் அஜய், சொல்றதே கேட்க மாட்டேங்கிறானே, எப்படி போறான் பாரு. பா, நீங்களாவது கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு வாங்கப்பா. தேவையில்லாம அவன் போவான், வேணாப்பா, சொல்றதை கேளுங்க ப்ளீஸ். நீங்களாவது கொண்டு போய் கொடுங்க.
ஏன் உன் மகன் போனா யார் என்ன சொல்லுவாங்க? யார் தான் என்னதான் சொல்றாங்கன்னு பாத்துருவோமே. இங்க பாரு நந்தினி, அவன் பையன் சின்ன வயசு, அவன் எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்கான் பாரு. உனக்கு ஏன் நந்தினி புரிய மாட்டேங்குது இன்னும்?
பா, இது வந்து என்ன சொல்றது, கடவுள் எனக்கு ஒரு கொடுத்துருக்க ஒரு சான்ஸு. அவளை டார்ச்சர் பண்றானா இல்லையான்னு மட்டும் பாருங்கப்பா. எனக்கு இது ஒரு சான்ஸுப்பா. என்ன எவ்வளோ அழ வச்சிருப்பா, என் மனசை எவ்வளோ காயப்படுத்தியிருப்பா, எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பா. அதுக்கெல்லாம் பதிலடி நான் கொடுக்க வேணாம், அந்த அளவுக்கு அவ அழ வேணாம், அழணும்ப்பா. அதனால நான் அப்படிதான் பண்ணுவேன்.
சி, வாய மூடு. இவ்வளோ கீழ்த்தனமா பேசாத நந்தினி. ஏன் நந்தினி இப்படி பேசுற? என் பொண்ணு தானேமா நீ?
ஆமாப்பா, நான் அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன்.
என்ன இது, உன் பொண்ணு இப்படி பேசிட்டு போறா?
அவகிட்டலாம் வாயை திறந்து நம்மளால பேசவே முடியாதுங்க. அதனால தான் நான் அவகிட்ட எதுவுமே பேசுறது கிடையாது. எதுக்கு நம்ம பேசணும், வாங்கி கட்டிக்கணும்னு. அவ பேச்சே சரியில்லைங்க. பேச்செல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறா. அதனால அவள்கிட்ட நான் பேச்சே வச்சுக்கிறது இல்லை.
என்னத்த சொல்றதுனே தெரியல டி உன் பொண்ணு பண்றது. நம்ம அஜய் புரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கு கூட உன் பொண்ணு புரியலன்னா அப்ப பாத்துக்கோ. ஏன் இப்படி நடந்துக்குது?
விடுங்க, ஏதோ பையனாவது கொஞ்சம் நல்லது பொல்லது செய்யட்டும்.
ஆமா, இன்னைக்கு அவன் மீறி செய்யறான், நாளைக்கு அவன் என்ன பாடுபடுத்த போதும் நந்தினி தெரியல. பாவமா இருக்கு நினைக்கும் போதே. கண்டிப்பா நந்தினி திட்டும் அடிக்கும் கூட செய்யும் அஜய. ஏன்னா அவன் இப்படி பண்றதுக்கு. ஷோ ஐயோ, அவங்க அப்பா வேற வந்ததும் போட்டு கொடுத்துற போது நந்தினி அஜய. மருமையங்கார வந்து என்ன செய்ய போறாரோ தெரிலடி. பாவமா இருக்கு அவனை பார்க்க போது. நம்மள மாதிரி அவனும் நல்லது செய்ய பாக்குறான்.
பாப்போம் பாப்போம். அம்மா, நம்ம அங்க போயிருக்கவே கூடாதும்மா. எப்படி இப்படிலாம் பேசுறாங்க, நம்மள திட்டுறாங்க. ச்சே, இந்த தாத்தாவால தான் இப்ப போனோமே. போனது முதல்ல தப்பு தப்பு தப்பு. மா, நீங்க அப்போ வேண்டாம்னு தான் சொன்னீங்க. நான் தான் டார்ச்சர் பண்ணிட்டேன். சாரிம்மா. இனிமே நம்ம அங்க போக கூடாது, யாரு கூடயும் பேசக்கூடாது. தாத்தா வந்தாலும் தயவு செஞ்சு எங்களை கூப்பிடாதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிடுவோம்மா. ஏன் உங்களுக்கு நம்மள பிடிக்கல? நம்ம பிடிக்காதவங்க வீட்டுக்கு எதுக்கு போகணும்? போயிருக்கவே கூடாது. சாரிம்மா, நான் தான் உங்களை கூப்பிட்டேன். சுபி, அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. நீ சின்ன பொண்ணு, நீ கூப்பிட தான் செய்வ. என்ன செய்யறது, நம்ம நிலமை அப்படி இருக்கு. விடு, பார்த்துக்கலாம். நீ அப்படிலாம் இனிமே பேசக்கூடாதுடா. சுபி, பாப்பாவும் நீயும் உட்காருங்க கட்டில்ல. அம்மா இந்த சத்த நேரத்தில் குழம்பு சூடு பண்ணிட்டு சாப்பாடு போட்டு தரேன், சாப்பிடலாம் என்ன, உட்காருங்க. எல்லாம் அந்த சுபினால தாம்மா வந்தது. இவ போனா கை வச்சுட்டு ஒழுங்கா இருக்க மாட்டா போல. ஏதாவது நோண்ட வேலை பண்ணிட்டு அவங்கள்ட்ட நம்ம திட்டு வாங்கிட்டு தேவையா? இது என்ன நம்ம வீடுன்னு பார்த்தாலோ? நம்ம வீடோ நம்ம வீடு இல்லையோ, ஆனா நமக்கு சொந்தக்காரங்க நம்ம அத்தை வீடு தானே. நம்ம அத்தை வீட்ல எல்லாம் இந்த சேட்டையெல்லாம் பண்ண மாட்டோமா என்ன? ஆனா இவங்க தான் சரியான லூஸ் அத்தையா இருப்பாங்க போல சாமி. அப்படிலாம் பேசாதடி. இது வேற அவங்க காதுக்கு போச்சுன்னா நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. ஏற்கனவே இப்படி நடந்துட்டு இருக்கு, நீ வேறடி.
அத்தை அத்தை அத்தைன்னு நான் வெளியில கூப்பிட்டுட்டே இருந்தேன், உங்களுக்கு கேட்கலையோ? அப்புறம் தான் அத்தை உள்ள வந்துட்டேன்.
ஜீப்பில் தங்கப்பிள்ளை, என்னடி அது? அத்தைன்னு கூப்பிட்டது எனக்கு கேட்கலம்மா. நாங்கள் உள்ளே பேசிகிட்டு இருந்தோமா, அதனால நீ கூப்பிட்டது கேட்கலம்மா. சாரிம்மா. அம்மா அது என்னது?
அத்தை சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தேன் சொன்னேன்ல, வாங்கியாச்சு. அதை வாங்கிட்டு உள்ளே கொண்டு வந்தேன். இதாங்க, ஷேர் பண்ணி எல்லாம் சாப்பிடுங்க.
ஏம்மா எங்களுக்கு வேண்டாம். ஐயோ உங்க சாப்பாடே வேண்டாம்ப்பா. பின்னாடியே உங்க அம்மா வந்து நாங்க சாப்பிடும் போது கூட சாப்பாடை பிடுங்கிட்டு கூட போயிடுவாங்க, எனக்கு தெரியும். எங்களுக்கு சாப்பாடே வேண்டாம். எங்க அம்மா அந்த சூப்பரா பருப்பு குழம்பு வச்சிருக்காங்க, சூடு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க சூப்பரா சாப்பிட போறோம். நீங்க உங்க சாப்பாடை எடுத்துட்டு போறீங்களா?
சுபி, ஏன் அப்படி சொல்ற? அம்மா சும்மா இது எதுக்கு கோவத்தில் இருக்காங்கன்னு தெரில. முன்னாடி நடந்ததெல்லாம் நினச்சி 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 அவங்க ரொம்ப கோவமாக இருக்காங்க. அதனால தான் சுபி, அம்மா போக போக சரியாயிடுவாங்க. நாங்கள் இருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு? நான் இருக்கேன், தாத்தா இருக்காங்க, அம்மாச்சி இருக்காங்க, எல்லாம் இருக்கோம்ல, அப்படியே நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அத்தை ப்ளீஸ் அத்தை, பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுங்க. பருப்பு குழம்பு இருந்தால் என்ன, நாளைக்கு சாப்பிட்டுக்க கூடாதா என்ன? சரிங்களா அத்தை? ப்ளீஸ் இதை எடுத்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க அத்தை. இதில் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது, ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி எடுத்து வச்சு கொடுங்க அத்தை.
தம்பி நீ சொல்றது சரிதாயா. எங்களுக்கு வேண்டாயா அஜய். இதெல்லாம் வேண்டாம், சாப்பிட்றதுக்கு பிடிக்கலையா. நாங்கள் இப்போ எப்படி இருக்கோமோ அப்படியே இருக்கிறோம். திடீர்னு இதெல்லாம் சாப்பிட்டா சுபி ஆசைப்படுவா, திருப்பி சாப்பிடணுமான்னு நினச்சி அழ ஆரம்பிச்சிருவா. அதனால் இப்போ கொஞ்ச நாள் ஆச்சு நாங்கள் இந்த மாதிரி வெரைட்டி சாப்பிட்டு. அதனால் இப்போதைக்கு வேண்டாயா. உங்கள் மாமா வந்து நல்லபடியாக நாங்கள் ஆனோன்னு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இதை சாப்பிட நான் விரும்பவும் இல்லை. என்னம்மா சோபி, உனக்கு சாப்பிட வேணுமா? ஐயோ வேண்டாம்மா, எனக்கெல்லாம் வேண்டாம், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க.
என்ன அத்தை, ச்சே, உங்ககிட்ட நான் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறதுக்காக அம்மாட்ட சண்டைலாம் போட்டு நான் திருப்பி ஆர்டர் பண்ணி உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தா நீங்கள் ஒரு வார்த்தையில் வேண்டான்னு சொல்லிட்டீங்க. ஏங்க அத்தை, நான் தானே கொண்டு வந்து கொடுக்குறேன். நான் கொண்டு வந்து கொடுக்குறது கூட நீங்கள் வாங்கிக்க மாட்டீங்களா? ப்ளீஸ் நீங்கள் வாங்கிக்கோ அத்தை, எனக்காக நீங்கள் வாங்கி தான் ஆகணும். ப்ளீஸ் அத்தை. சுபிமா, நீ சொன்னீன்னா அம்மா கேட்பாங்க. நீ ஒரு ஆள் தான் இப்போ பிடிவாத பிடிச்சிட்டு இருக்க.
நீங்க சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் சரி, கூப்பிட்டு வச்சு இந்த முத கூப்பிட்டீங்க, அங்க வந்து பார்த்தா அவ்வளோ பேச்சு அவ்வளோ திட்டு. உங்க தங்கச்சி முத கொண்டு எங்களை திட்டுறாங்க. நாங்க அப்படி என்னங்க பெருசா பாவம் பண்ணிட்டோம்? எங்க அம்மா பண்ணாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. எங்க அம்மா இப்ப மாறிட்டாங்கல்ல, அதுக்கு மன்னிப்பு கிடையாதா என்ன? எல்லாரும் சேர்ந்துட்டு திட்டுறீங்க.
அதுக்காக நான் சாரி கேட்குறேன். இப்போ வாங்கிக்க போறீங்களா இல்லையா அத்தை? வாங்கிக்கோங்க அத்தை. என்ன அத்தை அப்படி பண்றீங்க?